ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டங்களையும் வழங்கவில்லை என திமுக செய்தி தொடர்பு குழு தலைவர் tks elangovan குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு தலை குனியாது என்ற பரப்புரை குறித்து திமுக செய்தி தொடர்பு குழு தலைவர் tks elangovan, நாடாளுமன்ற உறுப்பினர் Kanimozhi Somu மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய tks elangovan, ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை திட்டமிட்டு புறக்கணித்து எந்த திட்டங்களையும் வழங்காமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார்.
எங்களுடைய திட்டத்துக்கு கட்டுப்பட்டால், எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் நிதி தருவோம் என்று ஒரு அமைச்சரே வந்து இங்கே சொல்லியிருக்கிறார். இல்லை என்றால் தரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். மாநிலங்களை வஞ்சிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அரசு ஒன்றியத்திலே இருக்கும் பொழுது இதையும் மீறி பல்வேறு திட்டங்களை எங்களுக்கு எங்கள் மக்கள் தான் முக்கியம், தமிழ்நாட்டு மக்கள் தான் முக்கியம் என்ற அளவிலே எங்களுடைய தமிழக அரசை எங்களுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக நடத்தி செல்கிறார்.
செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் எழிலன், திமுக அளித்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் நானூற்றி நான்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாகவும் மீதமுள்ள தொன்னூற்றோரு வாக்குறுதிகளை ஒன்றிய அரசுடன் இணைந்துதான் நிறைவேற்ற முடியும் என தெரிவித்தார்.
நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி எண்ணிக்கையில ஐநூத்தி அஞ்சுல நானூத்தி நாலு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தொண்ணூத்தி ஒரு வாக்குறுதிகள் வந்து ஒன்றிய அரசோட சப்போர்ட் சிஸ்டத்துல தான் அதை பண்ண முடியும். அப்போ ஒன்றிய அரசு சரியான சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்கலன்னு என்று மக்கள் கிட்ட விளக்கணும். அப்ப அந்த விளக்கங்கள் தான் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப வந்து ரயில்வே துறை சம்பந்தப்பட்ட நிறைய ரிக்வெஸ்ட் இருந்திருக்கு. நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு ரீதியாக நாடாளுமன்ற உறுப்பினர் சார்பாக ரயில்வே அமைச்சகத்துக்கிட்ட லெட்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. எத்தனை லெட்டர்ஸ் கொடுத்தாங்க, எத்தனை டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க இருக்கு. கனிமொழி விவரிப்பாங்க. அப்ப அந்த அமைச்சர்கள் வாங்கி அதை செயல்படுத்த முடியல. சோ ஒன்றிய அரசு சப்போர்ட் சிஸ்டத்தினாலதான் இது பிரச்சனை இருக்குன்னு மக்கள் கிட்ட விளக்குனா அந்த அதிருப்தியாளர்கள் வந்து மக்களுக்கு விளக்குனா மக்களுக்கு புரியும்.
தொடர்ந்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் Kanimozhi Somu, ஒன்றிய பட்ஜெட் தாக்கல் குறித்த கேள்விக்கு வருடா வருடம் தமிழகத்திற்கு அல்வாதான் கொடுக்கிறார்கள் என விமர்சித்தார்.
இல்ல, அது அவங்க தான் சொல்லணும். நீங்க அங்கதானே போய் கேட்கணும். நீங்க பிஜேபி அதான் நீங்க கமலாலயம் கேட்கிற
இன்னைக்கு சாயந்தரம்
சார், அதுதான் முந்தா நேத்தே அவங்க அல்வா கிண்டிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன புதுசா கேள்வி கேட்கறீங்க?
கேள்வி அறிவாலயத்தை கேட்கறீங்க.
எப்போ வருஷம் வருஷம் கிண்டுற அல்வாவை முந்தா நேத்தே கிண்டிட்டாங்க. இதே அல்வா தான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுப்பாங்க அவங்க.